உங்க தவச்சாலையில் ஒரே ஒரு எலுமிச்சங்கனி ஓடி வந்து விட்டோம். அந்த எலுமிச்சங்கனை எடுத்து சென்று கணவன் மனைவி யாராயினும் ஒருவர் ஒற்றுமையாகத்தானே இருந்து மனைவியானவர் அந்த எலுமிச்சங்கனையை புசித்த பிறகு அரண்மனையில் இருவரும் கூடி விளையாண்டால் உங்கள் ஆயிரம் பிராமணனுக்கும் ஒரே ஒரு பெண் குழந்தை பிறக்கும் என்று தெரிவித்தது காமதேனு.
ஆமா. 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 ஏ. ஏ.
அதன் பிரகாரம் அந்த எலுமிச்சங்கனி தனியே மகவே எலுமிச்சங்கனிலே பிரம்மி இப்படி பண்ணிவிட்டாயே சண்டாளி.
ஆமா. ஆமா. ஏ, ஏன்னா இதோ விடக்கூடாது, விடக்கூடாது.
ஏ சேசா, இத சும்மா விடக்கூடாது, இத சும்மா விடக்கூடாது.
ஆமா.
ஏ சங்கமலா, நீ சென்று பிட்டால குளக்கரை கூட்டு வா.
இன்னையில இருந்து கூப்பிடுறோம், காதுல வாங்க மாட்டேன்.
பிட்டால கழுத்தளவு ஜலத்திலே நின்று ஜல இயக்கம் படிச்சம்மா, ஜல இயக்கம் படிக்க படிக்க
இல்ல கீழே ஊத்துது, கீழே ஊத்துதுல.
ஆமா.
ஆரம் உப்போம்
ஏ.
கை நீட்டாது, வீடியோ இருக்கு.
காத்தா சாவா.
ஆமாம்.
அம்மா ஒரு ஒண்ணு அறுத்து நுணுக்கி நீல குழப்பி ஜலத்திலே கரைத்து விடுமா.
ஆமா.
ஏ சங்கமலா, நீ சென்று பிட்டால குளக்கரை
ஏம்மா ஐயரே, சரி ஐயரே, சரி ஐயரே. ஆமா.
இங்கே உட்கார வைங்க, கீழே உட்காரட்டும். அடியில எவ்வளவு நேரம்
ஆமா.
மீண்டும் மீண்டும் ஆரியமலை கோட்டை ஓடி வந்து, எம்மா ஆரியமலம்மா,
ஏ. ஆமா. அரிமளமா.
அம்மா சங்கமலம்மா,
ஏம்மா அரிமளமா,
சங்கமலா சங்கமலா சங்கமலா,
ஏம்மா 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 ஏம்மா, பாத்துமா பாத்துமா, ஏ ஏ பாத்துமா.
எங்க அப்பா பட்ட ஆயிரம் பத்தி பார்க்க போனேன். எங்க அம்மா பாத்தியா? எங்க அப்பா பட்ட ஆயிரம் பத்தி என்ன சொன்னாங்க?
உங்க அப்பா ஆயிரம் என்ன சொல்றாங்கன்னா, என் மூளையா மருமகனும் வீட்டுக்கு கூட்டு வந்து பாயசத்தை சுட்டு வடைய காய்ச்சி கொடுக்கணும்னு சொன்னாங்கம்மா.
கூட்டு வா, வாயாசத்தை சுடுவாங்க, வடைய காய்ச்சுவாங்க.
ஓடி போயிரு, வந்தீன்னா ஓடு.
இல்லம்மா, பாயசத்தை பாயசத்தை காய்ச்சி வடைய சுட்டு போடுறேன்னு சொன்னாங்கம்மா.
சுட்டு ஒருவேளை சாப்பாடு ஆக்கி போட்டு விடுவோம்.
ஏன்னா மறுபடியும் மறுபடியும் இருக்கு.
ஐயோ ஐயோ, இனிமே எனக்கு பயமே இல்லை,
என்கிட்ட வராது.
ஏமோ அடாயாமா நீ வர, உங்க அப்பா அப்படி சொல்ல, ஏதோ ஒண்ணு ஜல எதுக்கு ஆத்துக்கரை கூட சொல்றாங்க, குளத்துக்கரைக்கு ஜலைய முடியுமா கழுத்துல ஜலத்துல.
நான் ஜாலியா இருப்பேன். சாதி எதுக்குடி? எதுக்கு? ஐயோ சாதி, இந்த கருத்துல ஜலத்துல நின்னா எனக்கு முழங்கால சளி பிடிச்சிட்டி
மண்டையில ஊசி போட சரியாயிடுமா?
மண்டையில. சாதி சரி சரி வாடி போலாம் என்று சாதி யாரக்குடி
ஏமா ஏமா
உட்காருங்க.
குதிரைக்குடி
ஏய்
ஆமா, நானும் வருஷம் வருஷமா சொல்லிட்டு இருக்கிறேன், அந்த குதிரை ஒரு ஏறி பாருமா.
வா உட்காரு.
நான் ஏறி அதை கீழே போட்டு
இங்கே வா.
சாதி வாங்கடி போலாம் என்று
ஏமா
இல்ல கம்முன்னு அங்க பாரு, வேடிக்கை.
ஆரியமாலை தூக்கி வைத்துக் கொண்டு
ஏய்
ஆமா.
எங்கே வருகிறார்?
வீட்டுல வேணாம்.
அவர் குளக்கரை
அவர்
கரை தன்னை தேடி உலகரை வந்து சேர்ந்து விட்டார்.
ஆமா.
பார்த்தார் ஆரியமாலை வேண்டாம். தாடி தாடி தாடி
ஏம்மா அம்மா அம்மா ஏம்மா,
எங்கடி எங்க அப்பா பற்ற ஆயிரம் கட்டியும் காணோம்.
அதோ வர்றாங்க பாருங்க.
எங்க அங்கே வாரார் பாளையக்காரர்
செம்பரு அங்க பாருமா. அம்மா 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 அம்மா, செம்பரையில கூட்டம் மாதிரி பில்லு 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 வராங்க பாரு ஆயிரம் பேரும்.
வராங்க பாருமா. ஆயிரம் பிராமணர் ஓடி வந்து
ஆமா.
மகளே ஆரியமாலா
எப்பா எப்பா எப்பா, அடிக்காப்பா அடிக்காப்பா அடிக்காப்பா.
கழுகு மரம் ஏறுதல்.
மண்ணடிச்சுக்கப்பா, எப்பா மண்ணடிச்சுக்கப்பா, மண்ணடிச்சுக்கப்பா.
எப்பா எப்பா, உன் மூஞ்சில கறி பூசிக்கப்பா. உன் மூஞ்சில உன் மூஞ்சில கறி பூசிக்கப்பா.
கஞ்சிப்பா கஞ்சிப்பா மக்கரம் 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 மூதேவி மூதேவி
திட்டாதப்பா திட்டாதப்பா. அப்ப நான் எங்கேயாச்சும் ஓடுறேன். எப்பா நான் எங்கேயாச்சும் ஓடுறேன்ப்பா. உன் மூஞ்சில கறி பூசிட்டப்பா.
கறி பூசிட்டேன் சொல்றா, கறி பூசிட்டப்போ நாசிகா முண்டை. உனக்கு இப்ப இருக்கிற புத்தி அப்பெல்லாம் இருக்கணும்.
ஆமா, அவசர புத்தி பட்டப்பா.
தம்பி சேசா, இவ்வளவு தூக்கிட்டு போய் கிணத்துல ஜலத்துல நிறுத்துறான். கிணத்துல ஜலத்திலே நிறுத்தி உட்காரா, ஜலம் ஏக்கப்படுறான்.
ஆமா. வர வர.
உட்கார்றா நாசிகா முண்டை. பட்டாருன்னு கொத்து கொத்து பேராது. பட்டார் நாட்டு என்ன செய்யணும் என்ன செய்யணும் தெரியுது. உட்கார
வேப்பில எடுத்து சாப்பிட்டு
ஏன்னா
குய் வெட்டுறா, குய் வெட்டுறா, குய் வெட்டுறா, குய் வெட்டுறா.
போய் விட்டா
கேக்குதா?
சரி தம்பி, சரி தம்பி. ஒரு புல்லு ஆஃப் இல்ல, ஒரு ஆஃப்.
ஒரு ஆஃப், ஒரு கோட்டு,
அது சரி, ஒரு கோட்டு.
ஒரு கட்டிங்க
சர்ரா சர்ரா தம்பி, எங்க பார்ல வேலை செஞ்சியா? அதான் கணக்கு.
நாசிகா முண்டை, நாசிகா முண்டை, என்ன பிராமணர் புள்ள மாதிரியாடா பேசுறீங்க? ஏடா அபிஷ்டி நாசம் போயிடி நாசம் போயிடி, தேவடா தேவடா
பூசணி சாவணும், பூசணி செத்தாடி நல்லா இருப்பேன்.
அததான் நீங்க ரெண்டு பேரும் எதிர்பார்க்கறீங்க.
நான் நேரா சொல்றேனா?
சரி சரி. பார்த்தார் ஆரியமான பெண்ணாளே ஏகத்துக்கு குடி வெட்டுறா.
ஆமா. வெட்டுறா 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 தம்பி.
தம்பி குடி வெட்டிருக்கா.
ஆமா, வெட்ட வெட்டுனா.
என் தம்பி சேசா, நீ மந்திரம் நான் மந்திரம் படிக்க படிக்க பழத்தை பிதுக்கி குண்டத்திலே போடு,
ஓ ஆஹா. சரிண்ணா சரிண்ணா. தளத்தை பிதுக்கி Okay okay okay.
குண்டத்தில் போடவும். ஜலயக்கம் படிக்க
ஆமா.
தம்பி சின்ன கஷ்டப்பட்டு தாலிக்கணும்டா.
ஏன்னா ஆமாண்ணா.
ஏ உன் அண்ணிய கூட்டு போயிட்டு கழுத்துல கிணத்துல நிச்சாங்கடா.
ஏன்னா
ஏ உன் அண்ணிய
எனக்கு மனசு கஷ்டமா இருக்குண்ணா. அன்னி காலத்துல ஜலத்துல நிக்கிறது எங்க அண்ணி இல்லையா, அம்மா மாதிரி இல்ல.
கஷ்டமா இருக்குடா. தம்பி சின்ன ஆரியமாலை தூக்கி கற்பனையில வைத்து விடு.
ஆமா ஆமா.
பூதத்தை நிறுத்துறா.
சரிண்ணா சரிண்ணா.
பூதத்தை நிறுத்தக்கூடிய நேரத்தில் ஆரியமலை தூக்கி கற்பனையில் நிறுத்திவிட்டார்.
ஆமா.
பூதத்தை கடுங்கால் ஜலத்திலே நிறுத்திவிட்டார்.
ஆமா. ஆமா.
இதற்கு ஆயிரம் பிராமணம் ஜலயக்கம் படிக்க ஓம் அரஹர பார்வத மதகே அரஹர மகாதேவாய தென்னாருடைய சிவனே ஓற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா ஓற்றி ஓற்றி.
ஆமா.
என் பையன் திருப்பி
ஓம் சிவாய நமக, ஓம் பிரம்மாய நமக, ஓம் லட்சுமியாய நமக, வரதனாய நமக, ஓம் காலகண்டாய நமக.
எங்க வச்சீங்கன்னா இல்ல, நான் வந்து போட்டு வந்துடுறேன். அதுக்கு எதுக்கு பையன்? இல்ல பையனை
ஏ தம்பி சேஷா, பழத்தை பிதுக்கி குண்டத்திலே போடவும்.
ஏன்னா
ஓம் ஓம் லட்சுமியாய நமக, ஓம் ஓம் கணபதாய நமக, ஓம் நாராயண நமக.
படுக்கிறாரு. குண்டத்தில்னா எதுல குண்டை நெருப்புல அதுல போட்டா.
ஓம் தம்பி சேஷா, பழத்தை பிதுக்கி குண்டத்திலே போடவும். ஓம் கணபதியாய நமக, ஓம் லட்சுமியாய நமக, ஓம் பிரம்மாய நமக.
ஐயரே
ஏ தம்பி சேஷா, பழத்தை பிதுக்கி குண்டத்திலே போடவும்.
ஐயரே, என்ன சொன்ன என்ன சொன்ன?
பழத்தை பிதுக்கி யாக குண்டத்தில் போட சொன்னேன்.
உன் நீ யார்கிட்ட தானே பேசுற?
ஆமாம்.
உன் தம்பி என்ன பண்ற பாரு, அவன் கூட தானே போட்டுருக்கான்.
ஏண்டா நாசிகப்பட பழத்தை பிதுக்கி எங்கடா போற?
பழம் விற்கிற என்ன விற்கிற? அதை பழத்தை போய் என் குடத்துல போட்டா பழம் பூரா கறி போடுது. நானும் சாப்பிட்டா ரெண்டு கூட தெப்ப போடுவேனே.
ஆடா நாசிகா முன்னே பழத்தை பிதுக்கி குண்டத்துல போடுறதா பழத்தை பிதுக்கி பிதுக்கி
அதான் அவன் குண்டத்துல போட்டிருக்கான்.
பிட்டா கருத்துல கிடக்குற காரை உடிச்சிட்டு போய் பார்த்துட்டு வா. போய் பார்த்துட்டு வா. ஓடி வந்து பிட்டா கருத்துல கிடக்கிற காயை பார்க்கக்கூடிய நேரத்தில் ஏ ஆரியமலா அண்டே
ஆமா ஆமா. அரிமளா.
ஆரியமலானது
ஆமா.
அடிச்சடியில தந்தம் மாறி போச்சு.
ஏன்னா பூதமா புள்ள நிக்கலாம் போத நிக்குமா தெரியல.
தம்பி தெரியல.
ஓ ஒரே அடிதான் ஆடி.